ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? தீபாவளி நல்லா கொண்டாடுனீங்களா? ஹாப்பியா இருந்தீங்களா? இப்போ நியூ கலெக்ஷன் இறக்கிருக்கோம், வாங்க பார்க்கலாம். அம்பர்லா டாப் இப்போ வந்திருக்கு. இப்போ நியூ மாடல் நானூத்தம்பது ரூபா பீஸ் வித்தது, இப்போ முன்னூத்தம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கோம். கலெக்ஷன் செம்மையா இருக்கும். கயர் பின்னாடி மாடலா வரும். நெக் டிசைன் விதவிதமா வரும், மாடலா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒவ்வொன்று வரும் கலெக்ஷன். அம்பர்லா மாடல் கீழே வரைக்கும் வரும். அம்பர்லா ஒயிட் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். மேல இருந்து கீழே வரைக்கும் நீல லெந்தியா இருக்கும். நெக் டிசைன் பூ பூவா கொடுத்துருக்காங்க. அதுல நெட்லயும் காட்டன்லயே இந்த நடுவுல பார்டர்ல கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர் பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா அப்படியே வளை வளைவையா கொடுத்துருக்காங்க. பின்னாடி கயிறு நாட்டு கொடுத்துருக்காங்க. வெறும் வந்து நானூத்தம்பது ரூபா வித்த பீஸ் முன்னூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபரை நகல் விடாதீங்க. காட்டனு கிளாத்லாம் நல்லா இருக்கும். வந்து பாத்தீங்கன்னா நல்ல மாடலா இருக்கும். பின்னாடி கயிறு இருக்கும். த்ரீ ஃபோர்த் ஹேண்டு. இதுல நேவி ப்ளூ, நல்ல அம்பர்லா மாடல், கீழே லெந்தி வரைக்கும் வரும். காட்டனு கொஞ்சம் தான் கலெக்ஷன். நேரா வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் அள்ளிட்டு போலாம். எம் டூல இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் வந்திருக்கு டாப்ஸ். நீங்க நேரா வந்தீங்கன்னா கலெக்ஷன் நிறைய பார்க்கலாம். நேரா வந்தீங்கன்னா கலெக்ஷன் நிறைய பார்க்கலாம். நேரா வர முடியலாட்டினா வாட்ஸ்அப்ல நம்பர் கொடுத்துருப்போம். அதுல நம்பர் கால் பண்ணிட்டு நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன் நிறைய இருக்கு. ஆஃபர் போட்டிருக்கோம். அம்பர்லா மாடல் தான், நல்லா லெந்தியா இருக்கும். விதவிதமா மாடல் வந்திருக்கு. Black with white tops, ash colour. இது பாத்தீங்கன்னா லெந்தியா இருக்கும். பார்டர் இருக்கும், கீழே பூ பூவா இருக்கும். பின்னாடி கயிறு இருக்கு, மாடலா இருக்கும். எல்லாமே அம்பர்லா மாடல் தான். ரேட் வந்து நானூத்தம்பதுக்கு வித்தது முன்னூத்தம்பது ரூபா மட்டும். நீங்க வந்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம். எம் டூ சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் வந்து இருக்கு. நிறைய கலெக்ஷன் இருக்கு. உம், இந்த கடை எங்க இருக்குன்னா மதுரை விளக்குத்தூண் அடையார் ஆனந்த் பவன் ஆப்போசிட்ல சித்திரக்கார வீதியில முதல் மாடி ஜெய் அனுமன் டெக்ஸ்டைல் இருக்கு. உங்களுக்கு இந்த அட்ரஸ் தெரியலனா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து போனாலும் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.